குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம் நேயர்களே, Tamil Suri Sivam YouTube channel வாயிலாக chitra pournami தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதர்களுடைய கடந்த கால பாப சாபங்களை எல்லாம் போக்கி அவர்களுக்கு முக்தியும் மோட்சத்தையும் தரக்கூடியது chitra pournami. பல புனித நீர்களிலே குளித்து நீராடினால் தேகத்தில் இருக்கக்கூடிய உயிராற்றல் பலப்படும். chitra pournami அன்று விரதம் இருந்து குலதெய்வ வழிபாடு செய்தால் வெற்றி உண்டாகும். அன்றைய தினம் காலையில் எழுந்து நீராடி சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு கோயிலுக்கு சென்று சூரியனுடைய சன்னதியில் நின்று பிரார்த்தனை செய்தால் வெற்றி உண்டாகும். chitra pournami அன்று மே மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது அன்று இரவு எட்டு மணி ஒரு நிமிடத்துக்கு மாலை வேளையில் அந்த பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறது. அது அடுத்த நாள் மே பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு பத்து மணி இருபத்தஞ்சுக்கு, அதாவது நைட் ஆரம்பித்து நைட்டே முடியுது. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமினால என்ன நன்மை அப்படின்னா, பால் அல்லது பசும்பாலிலிருந்து தயாரிக்கப்பட்ட பொருட்களை நாம் இறைவனுக்கு படைத்துவிட்டு சாப்பிட வேண்டும். எருமை பால் கிடைத்தால் ரொம்ப விசேஷம். இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். அரிசி காய்கறிகளை எல்லாரும் இல்லாதவர்களுக்கு தானம் கொடுக்கணும். மூங்கில் சல்லடை வகை முறம் ஒன்றில் பிராமணர்களுக்கு தட்சணை அல்லது தானத்தை கொடுக்கணும். பக்தர்களாகிய நாம் எல்லாரும் உப்பில்லாத ஒரு தயிர் சாதத்தை உட்கொள்ள வேண்டும். அன்று பகல் முழுவதும் உணவில்லாமல் நாள் முழுவதும் உயிர் வாழ்வது நமக்கு ஒரு நன்மையை தரும். உப்பில்லாத உணவை தவிர்ப்பது இந்த நாளில் உண்ணாவிரதத்தின் முதன்மையை தரும். இந்திரனுக்கும் அவருடைய குரு பிரகஸ்பதிக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அப்போது இந்திரன் தனது குருவுக்கு மரியாதை காட்ட தவறி பாவங்களை செய்ய தொடங்கிவிட்டார். அதனால் அவர் இந்திரனை தனது பாவங்களின் சுமையை குறைக்க ஒரு யாத்திரை மேற்கொள்ளுமாறு குரு அறிவுறுத்தினார். புனித யாத்திரையில் இருந்த பொழுது இந்திரன் தனது பாவங்களிலிருந்து மீண்டதை உணர்ந்திருக்கிறார். இந்த chitra pournami அன்று கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்தார். தன்னுடைய பாவச் செயல்களை எல்லாம் தீர்வதற்கு சிவபெருமானுக்கு எண்ணி உதவி பூஜை செய்தார். சிவபெருமானும் இந்திரனுக்கு அனுக்கிரகம் செய்தார். அதன் அருகிலுள்ள குளத்திலிருந்து பெறப்பட்ட தங்க தாமரையை கொண்டு சிவபெருமானை வழிபடத் தொடங்கினார். தென்னிந்தியாவில் chitra pournami அன்று இந்த வழிபாடு நடந்திருக்கிறது. தென்னிந்தியாவில் மிக பக்தியுடன் நம்பிக்கையுடன் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே போல சித்ரா பௌர்ணமியினுடைய அர்த்தம் என்ன என்றால், சித்ரா என்றால் படங்களின் தொகுப்பு, குப்தா என்றால் மறைக்கப்பட்டது என்று பொருள். இந்த chitra pournami என்பது மக்களுடைய செயல்களை எண்ணி மரணக்கடவுளான யமனிடம் அறிக்கை செய்யும் சித்திரகுப்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அற்புதமான நாள்.
அதனால் chitra pournami குறிப்பாக பெண்களால் தான் கொண்டாடப்படுது. பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த நாளில் ஆண்களும் பூஜை செய்யலாம். குளித்த பிறகு பெண்கள் தங்கள் வீட்டின் நுழைவாயிலே கதவை, நிலவாசல் கதவை சுத்தம் செய்யணும். அரிசி மாவால் தான் கோலம் போடணும். மா கோலம் போட்டு காகிதம் மற்றும் பேனாவால் சித்திரகுப்தரை வரையணும். அல்லது தெய்வம் வீட்டிற்குள் நுழைய தெற்கு திசையில் ஒரு படி கோலம் வைப்பார்கள். சித்திரகுப்தரை வழிபடுவதனால் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கேது தோஷம் எல்லாம் நீங்கும். நம்முடைய தொழில், அன்பு, செல்வம், உடல் நலம், நிதி தொடர்பான பிரச்சனைகளுக்கு எல்லாம் இந்த சித்ரா பௌர்ணமியானது மிகுந்த நன்மையை தரும். பகவான் சித்திரகுப்தருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நாம் கிடைக்கப்பெற்று இந்த சித்ரா பௌர்ணமியை நாம் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறலாம். அதனால் வீட்டில் மொட்டை மாடியில் நாம் பூஜை செய்யலாம். திருமண தடை உள்ளவர்கள் அது நீர், நிலம், குழல் கிணறுகளில் சென்று அங்கு வணங்கி வழிபாடு செய்யலாம். இப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் சித்திரகுப்தர் முதல் பார்வதி தேவிக்கு ஒரு ஓவிய வடிவில் வந்தவர் சாமி. அப்படிப்பட்ட நிலையில் பார்வதி தேவியை வணங்கிவிட்டு கோமாதா காமதேனுவினுடைய கருப்பையில் நுழைந்த சித்திரகுப்தர் chitra pournami நாளில் பிறந்திருக்கிறார். அதனால பால், பசு மாடுகள், கன்றுகள் இவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அவர்களை நாம் வழிபட்டு உபசரித்தால் பார்வதி தேவியினுடைய முழு பலனை பெறலாம். அன்றைய தினம் புனித இடங்களுக்கு போகணும், பூஜைகளிலே கலந்து கொள்ள வேண்டும். அந்த நாளில் கடலில் குளிப்பதால் பாவம் தீரும். நேயர்களே, நாம் நம்ம Tamil Suri Sivam YouTube channel வாயிலாக இந்த chitra pournami நாளில் எதை செய்யணும், எப்படி இருக்க வேண்டும் என்கிற விளக்கத்தை தந்திருக்கிறேன். கேட்டு மகிழுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.